ஆனால் ரீட்டைல் அவுட்லெட்டாக எங்களுக்கு ஒன்று இருக்குது. அது கோபியில் ஆரம்பிச்சிருக்கோம்.
Okay,
சில் பைட்டுங்கிற நேமில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
Chill Bite.
So நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தான் இன்னும் உங்களுக்கு ஃபுல் இது கிடைக்கும். ஃபுல் பிக்சர் அங்கே தான். நீங்கள்
இந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே, இந்த மாதிரி ஸ்டார்டர் எல்லாமே இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பிரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்கே இருக்குது, அதே மாதிரி இந்த ஷாப் எங்கே இருக்குது, அந்த விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே என்ன பண்ணுறாரு அதையும் கேட்டுக்கலாம். முக்கியமாக இவர் சொன்ன மாதிரி பிஸ்னஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ கொடுத்தீங்க, ஃபேக்ட்ரி உண்மையாலுமே வேறு லெவல், வேறு லெவல்.
நம்ம ஃபேக்ட்ரியை பார்த்தோம், ஃபேக்ட்ரி அவுட்லெட் பார்த்தோம்.
ஸோ இப்போ சொல்லுங்கள் ப்ரோ, இந்த ஷாப் பேர் என்ன, என்னென்ன பண்ணுறீங்க, இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்க ஃபுல்லாக. அதை மட்டும் பண்ணுங்க.
ஓகே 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 ஓகே.
அப்படியே நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது பார்த்தீங்கன்னா வந்து சில் பைட்னு நாங்கள் வந்து ரீட்டைல் அவுட்லெட் கான்செப்ட் பண்ண போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து கான்செப்டே பார்த்தீங்கன்னா இப்போ ரீட்டைல் அவுட்லெட் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்த கான்செப்டை வந்து நான் வந்து பாம்பேலேருந்து தான் இது பண்ணிட்டு வந்தேன். அங்கே வந்து பாம்பே எல்லாமே நல்லா ஐஸ்கிரீம்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே
இதை வந்து நம்ம ஸ்டேட்டில் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஃபேக்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணோம். இதை எப்படி ரீச் பண்ண முடியும்னா, நமக்கு வந்து எல்லா ஊர்லேயும் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்லெட் இருக்கணும். ஒரு நம்ம ஒரு ice cream Parlor ஒரு நல்ல அவுட்லெட் வேணும். ஸோ அந்த கான்செப்ட் தான் இந்த சில் பைட்டை கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
இதை வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து அஸ் அ ஃப்ரான்ச்சைஸ் மாடலாகவே கொண்டு போக போகிறோம், எல்லா பக்கமும் கொண்டு போக போகிறோம்.
ஓகே.
ஸோ ஏன் வந்து இப்போ சில் பைட்டு சூஸ் பண்ணி நாங்கள் இங்கே வச்சுருக்கோம் கேட்டிங்கன்னா, முதல்ல நான் லொக்கேஷன் சொல்ல விட்டுட்டேன்.
ஆ
இது லொக்கேஷன் இங்கே பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இது கச்சேரிமேட்டில் உங்களுக்கு ஜிஹெச் போகிற ரோட்டில் 3வது கட்டு.
ஓகே
அது வந்து ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் அன்பு பவன் இருக்கும். அதை ஒட்டி பேக் சைடில் தான் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது.
ஓகே.
ஃப்ரோசன் டெசர்ட்டாக தான்.
இப்போ நான் இங்கே வரேன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போ ice cream என்னோட ஊரில் நான் ice cream சேல் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோன்னா நீங்கள் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னென்னலாம் பண்ணுவீங்க நீங்கள்
நாங்கள் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் எந்த லொக்கேஷனாக இருந்தால் best ஆக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் ஊரில் பாப்புலேஷன் என்ன, இது எப்படி இருக்குது, ஊரை வந்து நாங்கள் வந்து பார்த்துருவோம், ஐடென்டிஃபை பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாமே ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக ஸ்க்ராட்சிலேருந்து எண்டு வரைக்குமே உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம்.
சொல்லிடுவீங்க?
என்னென்ன ஐட்டம்ஸ் போகலாம், இதுக்கு இந்த இடத்துல இங்கே மேட்ச் ஆகும், ஏன்னா கம்பல்சரி ஓடும், பட் எங்கே வச்சா ஓடும் அப்படிங்கிறது தான் வந்து மெயின்.
ஓகே,
அப்போ நம்ம எப்படி கொடுக்கணும், எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்மகிட்ட இது வந்து யூனிக் ப்ராடக்ட்.
ஓகே
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூனிக்காக இருக்கும் நம்ம ப்ராடக்ட். ஸோ இதை வந்து நம்ம ரீச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
ஓகே,
100% பண்ணுவோம், பிஸ்னஸ் பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஸோ அதுக்கான எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
கம்ப்ளீட் எல்லா சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர். யாருக்காவது பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் அண்ணனோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த லொக்கேஷனையும் கொடுக்குறேன்.
நான் Phone Number காண்டாக்ட் பண்ணாலும் கொடுக்குறேன்.
நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதோட நம்ம இப்போ பேசுகிறத வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸை முடிவு பண்ணிட முடியாது. அவர்கிட்ட கேட்டு கிளியரான ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா எங்கே வேணாலும் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு கெரியருக்கு பெரிய best ஆக. இப்போ வந்து சரிண்ணா, இப்போ வந்து நம்ம ஐட்டத்துக்கு வருவோம், சரிங்களா?
கண்டிப்பாக.
இப்போது இங்கே என்ன ஸ்பெஷல்? இந்த கடைக்கு நான் வரணும்னா என்ன ஸ்பெஷல்?
நான் உங்களுக்கு அங்கே பார்த்தீங்க பர்டிகுலராகவே ஒரு 3 ஃப்ளேவர் தான் கொடுத்தேன்.
ஆமாம்,
இங்கே பார்த்தீங்கன்னா 24 ஃப்ளேவர்ஸ் ice cream வச்சுருக்கோம்.
24 ஃப்ளேவர்.
24 ஃப்ளேவர் ice cream வச்சுருக்கோம்.
என்ன இந்த பிஸ்தா, ஸ்ட்ராபெரி, பாதாம் மாதிரியே எப்படி?
அதெல்லாம் நேச்சுரல் நார்மல் ஃப்ளேவர்ஸ், அது ஒரு 4 ஃப்ளேவர் தான்.
ஓகே ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நட்ஸில் கொடுக்குறோம், ஸ்பைசி ice cream னே கொடுக்குறோம். உங்களுக்கு ஜிஞ்சர், சில்லி, லெமன் இதில் எல்லாமே கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
பான் இதில் எல்லாம் ice cream கொடுக்குறோம்.
அங்கே சொன்னீங்க, பட் இங்கே இருக்கு எல்லாமே.
இங்கே இருக்குது உங்களுக்கு நாங்கள் எல்லாம் இப்போ ice cream கொடுக்குறோம்.
இப்போ நான் உங்கள் கடைக்கு வரணும்னா எவ்வளோ ரூபா கொண்டு வந்தால் என்னால் எத்தனையும் தின்ட்டு போக முடியும் அப்படின்னு ஒரு இது இருக்கா? இப்போ நான் வர்றேன் ஃப்ரெண்ட்ஸோட.
நீங்கள் பர் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 75 to 100 rupees கொண்டு வந்தீங்கன்னாவே ஒரு நல்ல எல்லாமே கம்ப்ளீட் இன்க்ளூடிங் ஸ்நாக்ஸோட சாப்பிட்டு போகிற அளவுக்கு இருக்கும்.
ஓகே, ஒரு 100 rupees, 75 to 100 rupees கொண்டு வந்தீங்கன்னா அந்த சாயங்கால அந்த ஈவினிங்கோட ஸ்நாக்ஸை நீங்கள் முடிச்சுட்டு போயிடலாம். அப்படி தான் பிரதர் சொல்கிறாரு. ஓகே, எனிவே நம்ம வந்து என்னென்ன பொருள் இப்போ கொண்டு வந்து வைக்க போகிறேன் எனக்கே தெரியாது. பிரதர் தான் சஸ்பென்ஸாக கொண்டு பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையுமே, நானும் உள்ளே போகல. ஓகே, இப்போ வந்து என்னென்ன பொருள் கொண்டு வராங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிடுறேன். ஓகே, இப்போ நான் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள மட்டும் தான் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களா எப்படி?
இல்லை, டெலிவரி வந்து நாங்கள் இப்போ ஆன்லைனில் வந்து இப்போ நாங்களும் டெலிவரி பண்ணுறோம். ப்ளஸ் வந்து 2-3 இதை டைஅப் வச்சுருக்கோம். ஒருத்தர் வந்து அவர் தனியாக பண்ணி க்ரீன் வேணும் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. அதுவை வந்து நாங்கள் ஜொமேட்டோலையும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஜொமேட்டோ இருக்குது, ஜொமேட்டோ இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஜொமேட்டோ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இது கோபிச்செட்டிப்பாளையம் மக்களுக்கு மட்டும் நினைக்கிறேன்.
ஆமாம், இதோட எங்களோட ஸ்பெஷல் என்ன கேட்டால் வரவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து welcome drink கொடுப்போம். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த welcome drink சாப்பிட்டு
ஓ.
ஒரு பேச்சு கேட்டதுக்கு இவ்வளோ கொண்டு வந்து வச்சிருக்கீங்களே இதில். சரி ஓகே, நீங்களே சொல்லிடுங்க என்னன்ட்டு. இதெல்லாம்
இது வந்து நாங்கள் வர எல்லா கஸ்டமருக்கும் கொடுக்குற welcome drink, எல்லாத்துக்கும் கம்பல்சரி கொடுப்போம்.
யார் வந்தாலும் ஓகே. இது என்ன ஆக்சுவலாக?
இது டெய்லி நாங்கள் ஒவ்வொரு ஃப்ளேவர் ரெடி பண்ணுவோம். எல்லாமே நம்மளோட வெரைட்டிஸ். இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம்ல, ஸோ நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
ஓகேண்ணா, ஓகே, நாங்களே சொல்லிடுறோம்.
கண்டிப்பாக
ஐட்டம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ லைட்டாக பார்த்துட்டு என்னென்ன டேஸ்ட் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஃபீல் பண்ணி சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி இத்தனை நேரமாக ஒருத்தன் ஃப்ரேம்லேயே ஒருத்தன் கிடையாதுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்த உடனே ஃப்ரேம்குள்ள ஒருத்தன் வரேன்னு ஒருத்தன் ஆசைப்பட்றான். வாங்க உட்காருங்க. இந்த முகரையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரோட சேனல் பேர்லாம் சொல்ல மாட்டேன், நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வேணும்னா. ஓகே அண்ணா, ஓகேண்ணா, டேஸ்ட் பண்ணி பார்த்துறேண்ணா.
சாப்பிடுங்க.
என்ன கேட்டு
ஓகே, ஐஸ்கிரீமோட தான்.
என்ன
ஓகேண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ice cream கப்பு நான் வாங்க வரேன்னா எவ்வளோ இந்த இப்போ எனக்கு இதெல்லாம் ஒவ்வொன்று ஒரு ரேட்டா எப்படி?
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட் ரேட் இருக்குது.
ஒவ்வொரு ரேட்டு தான்.
அதாவது வந்து ஃப்ரூட் ice cream ஒரு ரேட் இருக்குது.
ஓகே
உங்களுக்கு நட்டி ஸ்பெஷல் ஒன்று கொடுக்கும், இது நட்ஸ் எல்லாம் போட்டு அது ஒரு ரேட்டு இருக்குது.
ஓகே ஓகே
அப்புறம் ஸ்பைசி ஒரு ரேட்டு வரும், நார்மல் இது ஒரு ரேட் வரும்.
ஓகே. இன்னும் நல்லா இருக்குண்ணா, அது குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது.
Okay, thank you.
ஐஸ்கிரீமாக டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். என்ன ice cream இது? என்ன இது?
இது பார்த்தீங்கன்னா வந்து tender coconut.
Tender coconut.
இது இப்போ இளநீயை போட்டு பண்ணுறேன், இளநீயில் போடுறேன்.
ஓகே, இளநீல. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த ஃப்ளேவர் ice cream நான் ஃபஸ்ட் டைம் எல்லாம் இருக்குன்றாங்க, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த கடையில். உண்மையாலுமே நீங்கள் விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு கடை இது. அடுத்து டேஸ்ட் பண்ணலாமா? நீங்களே சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, அதான் கரெக்டு. கொய்யாப்பழம்.
கொய்யாப்பழம்.
ஓ
கொய்யாப்பழம் வந்து நாங்கள் இது போட்டு கொடுப்போம், மேலே சால்ட்டு பெப்பர் போட்டிருப்போம்.
அப்பா. ஸோ இப்போ நீங்கள் பண்ண ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கடையில் கொய்யாப்பழம் வெட்டினா வெட்டி உப்பு போட்டு தருவாங்கல்ல, வேற லெவல்.
வெட்டி உப்பு போட்டு மேலே போட்டுருப்போம். அதே சேம்.
அதான் அந்த கொய்யாப்பழம் திங்கிற டேஸ்ட் அப்படியே இருக்கு. ஏன்னா உண்மையாலுமே நான் எங்கள் 90s கிட்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. உண்மையாக வேற லெவல் இது, நல்லா இருக்குது சீரியஸாகவே.
சூப்பர்.
ஸ்பான்சர் மிளகாத்தூள்.
அதை காமிச்சிருங்க தம்பி. அது எப்படி உங்களுக்கு இதெல்லாமே அந்த ஸ்பாட்டில் வர்றது தானா, இல்லை நீங்கள் இது பண்ணி பண்ணுறது தானா?
இல்லை, நம்ம ஜென்ரேட் பண்ணிகிட்டே தானே ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக பண்ணலாங்க.
புதுசாக பண்ணிருக்கீங்க. உண்மையாலுமே நிறையா நிறையா திங்ஸ் இங்கே புதுசாக போயிட்டுருக்கு. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். நெக்ஸ்ட் நான் ட்ரை பண்ணிடுறேன்.
குல்கந்த்.
குல்கந்த்.
ஓகே, இது வந்து குல்கந்த் ice cream. சேம் இதுவும் அதே ஃப்ளேவர் தான்.
அதே
அது என்னன்னா இப்போது இந்த ஃப்ளேவர் தான் இது அப்படின்னால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதுங்க. அப்படி தான் டேஸ்ட் இருக்குது. நான் தின்றுருந்தோம்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே இங்கே இருக்குது சீரியஸாகவே. அது நல்லா இருக்குண்ணா சீரியஸாகவே. இது என்ன ஸ்கூப் எவ்வளோ ஒரு கப்பு?
இது சேம் தான் உங்களுக்கு. அந்த நேச்சுரல் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அந்த ப்ரைஸ்.
40 ரூபா தான்.
ஆமாம், நீங்கள் அடுத்தடுத்த சில்லி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இது வந்து ஹையஸ்ட் ப்ரைஸ். அதாவது ஹையஸ்ட்னா வந்து இந்த ஃப்ரூட் இதில் வந்து ice cream இது 40.
ஓகே, அதாவது 40 ருபீஸ். எந்த ஃப்ளேவர் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு 40 ருபீஸ். இங்கேயும் ஜாக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்டால் கொடுத்துருவாங்க.
எல்லாம் அவைலபிள்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
உங்களுக்கு ஜாக் ஃப்ரூட் வேணாலும் கொடுத்துடலாம், எல்லா ஃப்ளவர்.
இல்லைண்ணா இது போதும், நான் அப்பயே சாப்பிட்டேன். என்னது
இது வந்து அத்திப்பழம். நீங்கள் அந்த ஃப்ரூட் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அதனால தான் அத்திப்பழம் ஹனி போட்டு பண்ணுறது.
சாப்பிட்டது இல்லை, அதனால தான் எல்லா இடத்துலையும் நீ கிடைக்குமான்னு தெரில. அத்திப்பழம். இது என்ன ஃப்ளேவர் இது?
இது சாப்பிட்டு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
Muskmelon.
ம்,
Okay, last but not least நம்ம எதிர்பார்த்த அந்த ice cream இதுதான். அம்மா, சில்லி ice cream, பச்சை மிளகா கடிச்ச ஃபீல் தான் வருது சீரியஸாகவே. காரமாகவும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வாங்குறாங்களா உண்மையாலுமே?
நிறையா நல்லா இதுக்குன்னே சில பேர் கஸ்டமர்ஸ் நிறையா இருக்கிறாங்க.
இல்லை, நான் மிளகாவை கடிச்ச மாதிரி தான் சீரியஸாக இருக்குது.
இல்லை, ice cream கொஞ்சம் தானே சாப்பிட்றோம், நம்ம நிறைய சாப்பிட்றோம்.
ஓகே, மிளகா ice cream வேறு லெவல் சீரியஸாகவே. ஆனால் உண்மையாலுமே
இப்போ அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் பாருங்கள்.
அடுத்து இன்னும் இருக்குங்களா?
ஸ்நாக்ஸ் எல்லாம் ஃபலூடா இதெல்லாம்.
ஓகே ஓகேண்ணா, நீங்கள் எனக்கு தெரிஞ்சு வயிற்று ரொப்பி விட்டு தான் அனுப்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்குண்ணா, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, இதுதான் சாப்பிட்டோம் அப்படின்றது. ஸோ அடுத்து என்னென்னா அப்படியே ஒரு ஐட்டம் இறக்கிருக்கீங்க, ஃபலூடா.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபலூடா, அப்புறம் பீஸாஸ், அப்புறம் வந்து பர்கர்.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபலூடா என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா வந்து மில்க் ஊற்றி நம்ம பண்ணுவோம், ice cream டாப்பிங்கே தான் ஃபுல்லாக பண்ணுவோம்.
ஓகே.
அதுதான் ஒரு ஸ்பெஷல். உங்களுக்கு வந்து டைட் பேக்கிங்காகவே இருக்கும் ஃபலூடா பொறுத்த
இது எப்படி, இது ஃபுல்லாக ஐஸ்கிரீம்ஸோட கலெக்ஷன்ஸ் தான், ice cream வச்சு கொடுத்துருக்கீங்க.
ஃபுல்லாக ஒவ்வொரு லேயரும் ஒவ்வொரு ice cream வச்சு கொடுப்போம். இதுலேயே வந்து நீங்கள் வெரைட்டி பார்த்தா 10 வெரைட்டி.
ஸ்ட்ராபெரி வேணால் ஸ்ட்ராபெரி ஃபலூடா இருக்கும்.
ஓகே,
ஃபுல்லாக வந்து உள்ளே ஃபில் பண்ணுறது வந்து நாங்கள் ice cream தான் ஃபில் பண்ணுறோம்.
ice cream வச்சு என்ன இது என்ன எவ்வளோ ப்ரைஸ் வருது உங்ககிட்ட?
ஸோ மில்க்கு இது வந்து பார்த்தீங்கன்னா 90லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 150 வரைக்கும் இருக்குது.
நம்மகிட்ட 90 ருபீஸ்க்கு ஃபலூடா ஃபுல்லாக எல்லாமே எல்லா ஃப்ளேவரும் இருக்குது.
உங்களுக்கு நட்ஸு எல்லாமே இது பண்ணுவோம், ஜெல்லி நட்ஸு.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3-4 ice cream உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா இது என்ன ரேட்டு வருது பீஸா?
இது வந்து பீஸா. இது வந்து உங்களுக்கு வந்து 125லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஏதோ ஆஃபர் இருக்கு நீங்களே, அது என்னன்னா அது?
ஆமாம், இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். இங்கே வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டன் கார்ன் வந்து 100 ருபீஸு, பெப்பி பன்னீர் வந்து 125 ருபீஸ் கொடுக்கும், ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே, அப்படி ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே, பர்கர் என்ன ப்ரைஸ் வருது?
பர்கர் வந்து 90லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
90லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேன்.
90லேருந்து டேஸ்ட் பண்ணுங்க.
நான் வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாகவே ice cream ஃப்ளேவர்ஸ் இருக்கிறனால மேலே வந்து நிறைய நட்ஸ் போட்டிருக்கனால உண்மையாலுமே செமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்தலாம்.
கண்டிப்பாக.
இது என்ன ஆக்சுவலாக என்ன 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 ஃப்ளேவர்?
இது வந்து பெப்பி பன்னீர்
பெப்பி பன்னீர். ஓகே, பெருசாக சாப்பிட்டா ஓகேண்ணா. சரி, சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ice cream வாங்கிட்டு இருக்கிறேன்.
வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்கு.
சாப்பிட்லாம்.
ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துடலாம்.
அது கேப்சிகம்.
லேட்டானா நீங்கள் போகிறனா போங்க, நான் நாளைக்கு காலையில் கூட்டிகிட்டு போயிடுறேன்.
நைஸ், நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்குண்ணா பீஸா.
கொண்டு போய் விட்டு போயிருங்க.
ஸோ இதை நீங்கள் வந்து டெலிவரியும் பண்ணுறீங்க.
டெலிவரி பண்ணுறோம்.
கண்டிப்பாக இந்த ஷாப் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தே ஆக வேண்டிய ஒரு விஷயம். பிப்ரவரி 14 வரை வருது. ஸோ இந்த இடம் இன்னும் கூட்டத்தோடு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் நீங்களும் ஐக்கியமாகணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். So get ready guys. Location எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
லைனாக சாப்பிட்டா
ஸோ
6
பர்கர் இருக்குது. இது என்ன பர்கர்னா அது?
இது வந்து இது வந்து cheese burger.
Cheese burger.
Cheese burger
Okay, try பண்ணி பார்த்துடலாம். சீஸ் பர்கரையும் க்ளோஸ்அப்பில் காமிச்சிடு, அப்போ தான் சாப்பிட்றது நல்லாவே தெரியும்.
பீஸா ஒன்று, இல்லை பெப்பி பன்னீர் போட்டுருங்க. பெப்பி பன்னீர் ஒன்று போட்டுருங்க. அப்புறம் ice cream வந்து ஹாஃப் கேஜி
ஹலோ.
ஃபேமிலி பேக் இருக்குங்களா? ஃபேமிலி பேக் 500 ஒன்று கொடுத்துட்ருக்குறோம்.
எல்லாமே நீட்டாக இருக்குண்ணா.
ஆமாம், அதுதான் கொடுத்துருக்கு.
அதை என்ன சொல்கிறது, Shop கொடுக்கறத விட நீங்கள் ட்ரீட் பண்ணுற விதம் தான் உண்மையாலுமே மக்களுக்கு ஒரு
Chocolate, vanilla, butterscotch, strawberry. நாலு ஃப்ளேவர்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
விதத்தை கொடுக்கும். அதாவது மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா யாரும் உள்ளே வர மாட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து எல்லாருமே ஒர்க் பண்ணுற முதற்கொண்டு சிரிச்ச வரைக்கே இருக்கிறனால கொஞ்சம் அது ஒரு பாசிட்டிவ் கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பாக.
உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குங்க எல்லாமே.
Thank you thank you
கண்டிப்பாக எல்லோரும் விசிட் பண்ணி பார்ப்பீங்க. அந்த பிஸ்னஸ் வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ்கிரீம்ஸ் எல்லா ஃப்ளேவர்ஸும் இங்கே இருக்குது, மறக்காமல் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்க இருக்கு.
இந்த வீடியோ பார்க்குற புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட போட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you so much. Thanks brother. சீரியஸாகவே இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
thank you thank you.
இந்த வீடியோ நல்லா போகிறதுக்கு நீங்களும் சப்போர்ட்டாக இருக்கணும்னு நான்.